ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் தங்க பிள்ளையே, இன்று சந்தோஷமான செய்தியோடு ஒரு ஆண் தெய்வம் ஒன்று உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. என் தங்க குழந்தையே, இந்த செய்தியினை இன்று நீ தெரிந்து கொண்டு நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைவாய். என் அன்பு பிள்ளையே, இந்த நேரம் உனக்கான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்ற இந்த ஆண் தெய்வம் யாரென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எதற்காக அவர்கள் உனக்கு இந்த விஷயத்தை, இந்த செய்தியினை உனக்கு தர வேண்டும் என்று இந்த அம்மா நான் உனக்கு இருக்கும் பொழுதே வேறு யாராவது உனக்கு இந்த சந்தோஷமான செய்தியை கொண்டு வந்திருப்பது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று நான் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த செய்தியினை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இனி உனக்கு என்ன நடக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். என் அன்பு பிள்ளையே, நல்ல செய்தி என்றால் என்ன, இவர்கள் உனக்கு என்ன தர வந்திருக்கின்றார்கள் என்பதனையும் நீ இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மா உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்கின்றேன், எடுத்து சொல்கின்றேன் என்றால் காரணமில்லாமல் என் பிள்ளைக்கு எப்பொழுதும் மனதளவில் சில மனிதர்களுடைய எண்ணங்கள் என்னவாக இருக்கின்றது தெரியுமா? எப்பொழுதுமே மனதளவில் லட்ச ஊழல்கள், திருட்டு எல்லாமே இதையெல்லாம் செய்வதை கூட எளிதாக எண்ணாத இந்த சமூகம் ஆடு மாடு மேய்ப்பவனையும் பண எழுதல் தொழில்களை செய்பவனும் கூலி வேலை கொத்தனார் வேலை என்று உழைப்பவர்களையும் இழிவாக பார்ப்பதுதான் இன்று இருக்கின்றவர்களின் மனநோய். உழைத்து உண்டவர்களை பார்த்து கேலி செய்கின்ற உலகம் அல்லவா? மற்றவர்களை எய்து பிழைப்புகளை பாராட்டுவது இவர்களினுடைய நீ உனக்கான நீ வேலையை நீ செய்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, அம்மா சொல்ல வந்த செய்திக்கும் இதற்கும் ஏதும் சம்பந்தம் இருக்கின்றதா என்று யோசிக்கின்றாயா? நிச்சயமாக இருக்கின்றது. உன் வாழ்க்கை எப்படி இருக்கின்றதோ அதை மாற்றி உனக்கான நல்ல செய்தியோடு தான் இந்த ஆண் தெய்வம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒரு சில விஷயங்களை துறந்துதான் ஆக வேண்டும். அதுதான் கடந்த காலம், வேறு எதுவுமே கிடையாது. நடந்து முடிந்த விஷயத்தை நாம் கடந்து வந்துவிட்டோம். ஆனால் நிச்சயமாக எப்பொழுதும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. எப்போதும் உனக்கு பொறுப்புகள் வருகின்றதோ அப்போதுதான் இந்த வாழ்க்கையின் பொழுதுபோக்குகள் எல்லாம் மறந்துவிடும். நீ நன்றாக யோசித்துப்பார் என் பிள்ளையே. அடிக்கடி கையில் கைபேசியை வைத்து நோண்டி கொண்டிருப்பவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பொழுதும் பொறுப்பு இருந்தால், வாழ்க்கையின் மீது பயம் இருந்தால் அதை வைத்துவிட்டு ஓடத் தொடங்கி விடுவார்கள். இதுதான் உண்மை. வேலை இல்லாதவனும் வாழ்க்கையின் மீது பொறுப்புகள் இல்லாதவனும் தான் இதையெல்லாம் செய்து கொண்டிருப்பான். முதலாளியிடம் எப்பொழுதுமே நாம் கவனமாக இருக்க வேண்டும். முதலாளிகள் ஏழையிடம் திருடும்போது அது வணிகமாக மாறிவிடுகின்றது. ஆனால் அதே நேரத்தில் எந்த ஒரு ஏழையினாலும் முதலாளியை சுரண்ட முடியாது. என் குழந்தையை அரங்கேற்றும் போது அது வாரியாக மாறிவிடும். ஏழை மக்கள் இதை எதிர்பார்த்து போராடினால் அது வன்முறையாக மாறிவிடும் அல்லவா? எதுவாக இருந்தாலுமே இந்த வாழ்க்கையில் இந்த ஏழைகளின் மீதும் உழைப்புகளின் மீதும் தான் எதிர்மறையாக திரும்புகின்றதே தவிர ஒரு பொழுதும் இவர்களுக்கு நல்லது நடந்து கிடையாது. இப்படியாக இந்த வாழ்க்கையில் ஒரு பொழுதும் இவர்களுக்கு ஒவ்வொரு விஷயங்களுக்குமே என் பிள்ளை உழைப்பவர்களுக்கும் நல்ல வழியில் செல்பவர்களுக்கும் எதிராக இருக்கும். இதையெல்லாம் கண்ட ஒரு ஆண் தெய்வமானது உனக்கு நீதி பெற்று கொடுக்க வேண்டும் என்று இந்த வாழ்க்கையில் உன்னை நல்ல நிலைக்கு உயர்த்த வேண்டும் என்றும் இப்போது ஒரு முடிவு செய்திருக்கின்றது. அதை உணர்ந்து கொண்டு இப்பொழுது உன் முன்னால் நிற்கின்றது. என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா என் தங்க குழந்தையே? அதை சொல்வதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். இந்த அம்மா நான் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், ஏது கொடுக்க வேண்டும் என்று இப்பொழுது நினைக்கின்றேனோ அதையெல்லாம் எந்த நேரத்திலும் மன உறுதியோடு உனக்கு நான் தந்து கொண்டிருப்பேன் என்பதனையும் மறந்து விடாதே. இந்த சூழ்நிலைகள் உனக்கு நிச்சயமாக வேண்டுமானால் சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வருகின்ற சில உண்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது என்பதனையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய் அல்லவா? ஒரு ஆண் தெய்வம் நீ பட்ட கஷ்டங்களையெல்லாம் மருந்தாக உனக்கு சந்தோஷ செய்தியினை கொண்டு நிற்கின்றது. அப்படி என்றால் உன் வாழ்க்கை எந்த அளவிற்கு அவர் ஆராய்ந்து பார்த்திருப்பார் என்பதனையும் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, வாழ்க்கையின் யதார்த்தத்தை நீ புரிந்து கொண்டு என் பிள்ளை எதிர்ப்புகள் எல்லாம் காணாமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கை என்றால் எதிர்ப்புகள் இருக்கத்தான் செய்யும் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்க குழந்தையே, எல்லாம் சரியாகிவிடும். நான் ஏன் இப்படி சொல்கின்றேன் தெரியுமா? எளிமையாக வாழ ஆசைப்பட வேண்டும் என் குழந்தையே. மற்றவர்களை பார்த்து அது வேண்டும் இது வேண்டும் என்று ஒரு நாளும் நாம் எப்பொழுதும் ஆசைப்படக்கூடாது. அப்படி ஆசைப்பட்டாலும் நமக்கு நிச்சயமாக அது நடக்கப் போவது கிடையாது என்பதுதான் உன்னுடைய எண்ணமாக இருக்கின்றது அல்லவா?
ஆசைகளை படுவது தவறு கிடையாது. ஆனால் அது நடக்காது என்று நீ நினைக்கின்ற உன்னுடைய எதிர்மறை எண்ணம்தான் உனக்குள் எதையும் கொண்டு வந்து கொடுக்காமல் விட்டு விடுகின்றது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயம் வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றாலும் அத்தனையும் மனதைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் நீ எதிர்கொள்ள வேண்டும். அப்படி நீ எதிர்கொண்டால் மட்டும்தான் அது உனக்கு உறுதியானதாக கிடைக்கும். உன்னுடைய தவறுகளை உன்னிடத்தில் சொல்பவர்களை ஒரு பொழுதும் நீ இழந்து விடாதே. அவர்கள் நீ மற்றவர்களிடத்தில் தலை குனிய கூடாது என்று எண்ணுபவர்கள் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, இங்கே நீ செய்யும் தவறு செய்யும் பொழுது அதை கூட சரி என்று சொல்லி உன்னை நடுத்தெருவில் இழுத்து விடுகின்றார்கள். இங்குதான் இருக்கின்றேன், நீ செய்கின்ற தவறுகளை எல்லாம் சரி என்று சொல்லிவிடாமல் தவறை தவறு என்று உனக்கு எடுத்து சொல்லி உன்னை நல்வழிப்படுத்தி திருத்தி வருகின்றவனுக்கும் இங்குதான் இருக்கின்றான். இதில் நீ யாரை தேர்ந்தெடுப்பாய் தெரியுமா? நீ செய்கின்ற தவறை சரி சரி என்று சொல்லி உன்னை தூண்டி விடுபவனை தான் நீ தேர்ந்தெடுத்து வைத்திருப்பாய். நீ செய்வது தவறுதான் என்று எடுத்து சொல்கின்றவரை இதுதான் உண்மையும் கூட. நல்லது செய்கின்றவர்களை அருகில் விடாமல் தீயது செய்கின்றவர்களை எப்பொழுதும் தோள் மேல் கை போட்டு உன்னை அழைத்து செல்வது தானே உன்னுடைய வேலையாக இருந்தது. இப்படியெல்லாம் வாழ்க்கையில் ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ காணும்போதுதான் உனக்கு பல பிரச்சனைகள் வரத் தொடங்கியது. உண்மைதானே? உனக்கு பிரச்சனைகளை எல்லாம், உனக்கு வரும் பிரச்சனைகளுக்கெல்லாம் நீ மட்டும்தான் காரணம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையை விட்டு நிச்சயமாக வெளியே செல்ல வேண்டும். உன் பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் உனக்கான மனநிறைவை கொடுக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக என் பிள்ளை இருக்கின்ற அத்தனை தீமைகளையும் கறந்து களைந்து உனக்கு நல்லது நடக்கின்றது என்பதை சொல்ல வந்திருக்கின்ற அந்த ஆண் தெய்வம் யார் தெரியுமா? என் குழந்தையே, உன் குலதெய்வம். என்னை தாண்டி ஒருவர் உனக்கு நல்ல செய்தியினை கொண்டு வந்து நாம் சர்வசாதாரணமாக நினைத்துவிட முடியாது அல்லவா? நிச்சயமாக இன்று உனக்கான நல்ல செய்தியை கொண்டு வந்து நிற்பது நிச்சயமாக அந்த ஆண் தெய்வம் இந்த முருகப்பெருமானின் ஆசியோடு எண்ணங்களும் குணங்களும் என்னவென்று தெரியும். அவர் தீங்கு செய்கின்ற பிள்ளைகளை ஏறெடுத்து பார்க்க மாட்டார். அதே நேரத்தில் ஒரு சிறு துளி அளவு கூட நல்ல விஷயத்தை நீ ஒருவருக்கு செய்துவிட்டாயானால் உன்னை தலைக்கு மேல் தூக்கி வைத்து கொண்டாடுவார். மனமகிழ்ச்சி அடைந்து நீ வேண்டிய வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுத்து விடுவார். என் தங்க பிள்ளையே, எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற நேரம் இந்த தெய்வம் அந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நின்று கொண்டிருப்பதை என் பிள்ளை உன்னால் உணர முடிகின்றதா? உணர முடியவில்லையா? நீ எதிர்பார்க்கின்ற பல விஷயங்களும் நிச்சயமாக பல நல்ல தீர்வுகள் இவர்கள் மூலம் உனக்கு கிடைத்திருக்கின்றது என்பதனையும் நீ மறந்து விடாதே. என்றோ ஒரு நாள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல விஷயம் என்று இவை எல்லாவற்றையும் நீ சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். என் தங்க குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.